Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வந்து எந்த விதத்துலேயும் உங்களுடைய ஹேருக்கு எந்த டிஃபால்ட்டு வராது, அந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வராதுங்க. நீங்கள் வந்து தைரியமாக இந்த ஹேர்டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பீட்ரூட்டு அதை வந்து நான் பாதி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு தோலோடவே நம்ம அரைச்சி எடுக்கணுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பீட்ரூட் வந்து நல்லா வந்து ஹேருக்கு வந்து ஒரு லுக்கு கலர் வந்து நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில பேர் பார்த்திங்கன்னா பர்கண்டி கலர்லாம் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து டைரெக்டாகவே இந்த பீட்ரூட் சாறை அப்ளை பண்ணாவே உங்களுக்கு வந்து அந்த கலர் கிடைச்சிரும். நம்ம வந்து நல்லா வந்து ஒரு பிளாக் கலராக வேணுங்கிறதுக்காக மட்டும்தான் இப்படி செய்யணும். இந்த மாதிரி இந்த மெத்தடில் நம்ம செய்கிறோம். இதில் பாருங்கள், நான் கட் பண்ணியாச்சு. மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் தான் ஊற்றினேன். ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு, அதாவது நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் நம்ம போட்டுக்கலாங்க. ஏன்னா எப்பயுமே வந்து எந்த ஒரு ஹேர்டை செஞ்சாலும் வந்து டீ பவுடர் அல்லது காஃபி பவுடர் சேர்த்தா மட்டும்தான் வந்து நான் அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கலர் கிடைக்கும். அதுக்காக, ஏன்னா நமக்கு வந்து பிளாக்காக வேணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நல்லா வந்து கொதி வரட்டுக்கு இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பீட்ரூட் சாறையும் வந்து ஊற்றிடலாம். ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா வந்து ஒரே ஒரு பவுட்ரு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம், யார் வேணாலும் செஞ்சிடலாம். ஆனால் சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடைக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து ஒரு கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா பீட்ரூட் சாறு வந்து நல்லா ஒரு ரெட்டிஷ் கலராக இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து டீ பவுட்ரு சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து ஒரு கரும் ரெட் கலரில் நமக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த பீட்ரூட் சாறை வந்து உங்களுடைய லிப்ஸ் வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து கலர் வந்து அந்த பிளாக் எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்தளவுக்கு நல்லா ஒரு லிப்ஸ்க்கும் வந்து இந்த இந்த பீட்ரூட் சாறை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து இந்த அளவுக்கு வரணும். வந்தோடனே இப்போ இதை நல்லா வந்து வடிகட்டி, ஏன்னா நம்ம டீ பவுடர்லாம் போட்டிருக்கோம். அதே சமயத்தில் பீட்ரூட்டை வந்து ரொம்பவும் நம்ம நைஸாக அரைக்க கிடையாது. எந்த அளவுக்கு நமக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் அரைச்சேன். அதனால் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு வந்து அந்த சாறு மட்டும்தான் தேவைப்படும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி வடிகட்டும் போது அந்த சக்கையை நீங்கள் வந்து தூரம் போட வேண்டாம். உங்களுடைய பிளான்ஸ்க்கு எல்லாமே வந்து நீங்கள் தாராளமாக இதை வந்து நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ நான் நல்லா வந்து வடிகட்டிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் அந்த அந்த சாறு பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, நல்லா கரும் ரெட் கலரை நமக்கு கிடைச்சிருக்கும். இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் ஆட் பண்ணி இந்த ஹேர்டையை வந்து நம்ம செய்ய போகிறோங்க. இப்போ இந்த கலர் வந்து ஏன்னா இப்போ இரும்பு கடாய்ங்கிறனால உங்களுக்கு நல்லா ரிசல்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துச்சு. இதில் மருதாணி பவுடர் மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம், ஒரு மூணு ஸ்பூன். இப்போ உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதோட மெஷர்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வேறு எந்த பவுடரும் எதுவுமே சேர்க்கலை நானும். இதை நல்லா வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் நல்லா கலக்குனா தான் இதில் மிக்ஸ் ஆகும். ஏன்னா இதில் வந்து நம்ம பீட்ரூட்டு சாறும் இதையும் சேர்க்கும் போது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அப்படியே மிக்ஸ் ஆகாது, கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கே ஆச்சு. இப்போ இந்த ஹேர் டை வீடியோ நான் வந்து நைட்டு தான் எடுத்தேன், ஒரு ஏழு மணிக்கு தான் நான் எடுத்தேன். இதை அப்படியே ஓவர் நைட் வச்சிடலாம் அப்படின்னு, ஏன்னா எப்போவுமே நான் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸில் வந்து எடுத்து உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டே இருந்தேன். இப்போ வந்து அப்படி இல்லை, ஓவர் நைட் வச்சா எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இப்போ வந்து நம்ம ஓவர் நைட் வந்து இந்த மிக்சடை வந்து நம்ம அப்படியே இரும்பு கடாயில் வந்து வச்சாச்சு. இப்போ மார்னிங் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக். இப்போ எடுத்து பாருங்கள் எப்படி கலர் பாருங்கள், எ எந்த மாதிரி கலராக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போட்டு வச்சப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், டார்க் ரெட் கலரில் இருந்துச்சு. இப்போ நல்லாவே பார்த்தீங்கன்னா கருப்பு கலராக மாறிடுச்சு. அதுவும் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து முடி முழுசும் நல்லா கவரேஜ் ஆகிடும். உங்களுடைய கிரே ஹேர் எங்கே போச்சுன்னே தெரியாது, அந்தளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்கும். இதே சமயத்தில் நீங்கள் வாரத்தில் மூணு நாள் இந்த மாதிரி போடும்போது இன்னுமே நிரந்தரம் பிளாக்காக மாறும். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் மட்டும் நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இல்லை ஏன் அப்படின்னா இது சம்மருங்கிறனால கொஞ்சம் புழிஞ்சு விடும்போது உங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு கண்டிஷ்னராக இருக்கும், ஷைனிங் கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் அதில் அரை லெமன் நான் புழிஞ்சு விட்டுருக்கேன். உங்களுக்கு இஷ்டப்படலை அப்படின்னா நீங்கள் அந்த லெமன் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, வேண்டாம். இப்போ இதை நல்லா பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இது வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒரு வேளை ஆயில் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா ஒத்தி எடுத்துருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. அதில் வந்து இந்த மாதிரி உச்ச தலையிலேருந்து நல்லா ஃபுல்லாக ஸ்கேல்ப்லேருந்து ஃபுல்லாக இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மிச்சம் வந்து உங்களுக்கு அந்த ஹேர் டை வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பாத்திரத்தில் பவுலில் வந்து நீங்கள் மாற்ற வேண்டாம். அப்படியே அந்த இரும்பு கடாயிலே வச்சுருங்க. அப்படியே நீங்கள் எடுத்து எப்போ தேவையோ அப்போ போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் வைக்கும்போது ஒரு ஃபோர் டேஸ் அப்படியே இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் கெட்டுரும். அதனால் வந்து நீங்கள் ஃபோர் டேஸ் தாராளமாக வெளியிலே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் உங்களுக்கு வந்து டபுள் இது எயிட் டேஸ் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா காஞ்ச பின்னாடி தலையை நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இல்லை எனக்கு வந்து சும்மா வாஷ் பண்ண, ஏன்னா நம்ம பீட்ரூட் மட்டும் தான் சேர்த்துருக்கோம், அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ஆயில் பசை எதுவுமே இருக்காது. நீங்கள் தாராளமாக சும்மாவே வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி தான் கருஞ்சீரகம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது மட்டும் ஒரு மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணலை, அதனால் நீங்கள் தாராளமாக சும்மா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு முடி முழுசும் நல்லா பிளாக்காக இருக்கும். இப்போ ரொம்ப க்ரே ஹேர் ஜாஸ்தி இருக்கிறவங்க இதை வந்து தாராளமாக ஒரு மூணு நாள் கூட போடலாம் வீக்லி. இல்லை கம்மியாக கொஞ்சம் சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முன்னாடி தான் வயிறுக்கும், அவங்களாம் வந்து ஒன் டே மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல்ங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.